வணக்கம் மக்களே, நான் உங்கள் சித்தேஸ்வர். இன்றைக்கு பிகமிங் சூப்பர் நேச்சுரலை கண்டினியூ பண்ணுறோம். ஸோ சக்தி மையங்கள்லாம் என்ன, அதை தூண்டுறது மூலியமாக என்னெல்லாம் நடக்குது, ஒருவேளை அதில் பாதிப்புகள்ன்றது ஏற்பட்டுச்சுன்னா இல்லை அது எதனால் ஏற்படுதுன்றதெல்லாம் ஒரு 2 வீடியோஸ் முன்னாடி பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் இன்னும் அதை பார்க்கலன்னு சொன்னீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த சக்தி மையம்ன்றது ஒரு ஒளி ரூபமானது. நம்ம பெரியவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்க, ஆன்மான்றது ஒரு ஒளி ரூபம் வாய்ந்தது. இந்த லைட்டோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அதுக்கு இருக்கும். நல்ல ஒரு நிலை பெற்று வரும்போது இந்த ஞானிகள்லாம் இருக்காங்கள்ல, ஸோ இவங்க உடம்புல இருந்து அந்த ஒளி, இந்த தேஜஸ் வந்து அப்படியே தகதகன்னு மின்னும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த ஒளி உடல் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் அந்த அளவுக்கு இல்லைனாலும் நம்ம இந்த இன்ஃபர்மேஷன்லாம் மூலிமா கொஞ்சம் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் நம்மளால். ஸோ அதெல்லாம் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த உடல் எப்படி உருவாகுது, ஒரு குவாண்டம் இல்லை இந்த சப்பட்டாமிக் லெவல் உள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு ஆணும் பெண்ணும் கூடுறாங்க. இதனால் 2 உயிர் அணுக்கள் சேருது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மூலக்கூறுகள், அதாவது மாலிக்யூல்ஸாக மாறுது. இப்படி இந்த 2 வெவ்வேறு உயிர்கள் சேரும்போது, வெவ்வேறு இந்த உயிர் அணுக்கள் சேரும்போது இது ஒன்றா சேர்ந்துக்குது, ஒரு கம் போட்ட மாதிரி ஒட்டிக்குது. ஆனால் அது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே தான் இந்த ஒளிகள் உண்டான அந்த ஒளியால் அந்த உண்டான சக்தி செயல்படுது. அப்படி இந்த ரெண்டும் ஒன்றா சேரும்போது, ஸோ இப்படி ரெண்டுத்துக்குமே தனிப்பட்ட ஒரு லைட் எனர்ஜி ஃபோட்டான்ஸ் அப்படின்றது இருக்குது. இந்த லைட் எனர்ஜி ஒன்று சேரும்போது இந்த அணுவுக்கும் அந்த அணுவுக்கும் நடுவில் ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த லைட் ஒளியின் ரூபமாக தான் நடக்குது. இப்படி தான் இந்த ரெண்டு அணுக்களும் ஒன்று சேருதான். இப்படியே போக போக டிஷ்யூஸ் உருவாகுது. இன்னும் இந்த டிஷ்யூஸ் இதில் இருக்கிற இந்த லைட் இன்ஃபர்மேஷன் ஒன்று சேர்ந்து அவயம், அதாவது ஆர்கன்ஸ்ன்றது உண்டாகுது. அண்ட் இது மூலியமாக தான் இந்த லைட் மூலியமாக தான் இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுது. ஸோ இதனால தான் உடலுக்குள் தேவையான அந்த கெமிக்கல் செக்ரீட் ஆகுது. ஸோ முந்திலாம் என்ன நினச்சாங்களாம், ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் இந்த பாசிட்டிவ் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோடியம் பொட்டாசியம், ஸோ இது மூலியமாக தான் இந்த செல் கம்யூனிகேஷன்றது நடக்குது அப்படின்றத நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ குவாண்டம் இன்ஃபர்மேஷன் பயாலஜி அப்படின்ற ஒரு பாடம் இருக்குது. இதில் பயோஃபோட்டான்ஸ் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்குது. ஸோ ஒரு அணுவும் இன்னொரு அணுவும் அந்த தகவல் பரிமாற்றத்துக்கு எதை யூஸ் பண்ணுதுன்னு பார்த்துருக்காங்கன்னா, இந்த ஃபோட்டான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒளி, இந்த லைட்டை தான் யூஸ் பண்ணுதான் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம உடம்பு இந்த ஒளியினால் உருவாகிருக்கிற ஒரு பிண்டம் அப்படின்றத வச்சுக்கோங்களேன். இதை நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்கன் டொனேஷன் அப்போ இந்த ஆர்கன்ஸ்லாம் ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி இன்னொருத்தங்களுக்கு பொருத்துவாங்கள்ல, ஸோ இவங்கக்கிட்ட இதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்டர் கிளார் சில்வியா அப்படின்ற ஒருத்தங்களோட எடுத்துக்காட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த சில்வியான்றவங்க ஒரு புக் எழுதியிருக்காங்க. 1980வது வருஷத்தில் அ சேஞ்ச் ஆஃப் ஹார்ட் அப்படின்ற ஒரு புக்கை எழுதியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிளார் சில்வியான்றவங்க ஹார்ட்டும் லங்ஸும் வந்து இது ரெண்டுத்தையும் இவங்க வந்து ஒரு டொனேஷன் மூலியமாக இவங்களுக்கு வாங்கி பொருத்தியிருக்காங்க. இந்த ஆர்கன்ஸ் கொடுத்தது இவங்களுக்கு கொடுத்தது யாருன்னு பார்த்தோன்னா, ஒரு 18 வயசு மிக்க ஒரு பையன். இந்த பையன் பார்த்தோன்னா ஒரு மோட்டார் ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறான். இந்த சில்வியா அப்படின்றவங்க ஒரு ப்ரொஃபஷ்னல் டான்ஸர். இந்த உடல்லையும் மனதிலையும் என்னென்னலாம் மாற்றம் வருதுன்றதை பாருங்களேன். இவங்களுக்கு இந்த சிக்கன் நகெட்ஸு, அப்புறம் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு இது மாதிரிலாம் ரொம்ப ஆசைப்படுறாங்களாம். அப்புறம் இந்த பீர் குடிக்கணும்னு ஆசையாக, ஸ்னீக்கர் சாக்லேட்ஸ் இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதான். ஆனால் இப்போ ஆசைப்படுறாங்களாம். இவங்க பொண்ணு இவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு ஆணோட தோற்றம், அந்த குணாதிசயம் இதெல்லாம் வருதே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்களாம். ஸோ அப்போ யார் இவங்களுக்கு இந்த ஆர்கன்ஸ்லாம் டொனேட் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது அந்த 18 வயசு பையன்றது தெரியுது. அண்ட் அந்த 18 வயசு பையனோட ஃபேமிலிகிட்ட பேசுகிறாங்க. அவங்க வந்து ஆமாம், இதெல்லாம் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அவன் அதை விரும்பி சாப்பிட்றான் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஊர்லனா என்ன சொல்லுவாங்க, பேய் பிடிச்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் எனர்ஜி பேட்டர்ன்ஸுன்றது இருக்குது. இப்போ அந்த பையனோட ஆர்கன்ஸை இந்த ஒரு பெண்ணோட உடலுக்குள்ளே செலுத்தும் போது அந்த பையனோட எனர்ஜியும் இந்த பெண்ணோட எனர்ஜியும் ரெண்டும் ஒன்றும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது இந்த பெண்ணோட உடம்புல அந்த மாற்றங்கள்ன்றது ஏற்படுது. இன்னொரு எக்ஸாம்பிள், ஒரு 10 வயசு பொண்ணு, அப்புறம் ஒரு 8 வயசு பொண்ணு. இந்த 10 வயசு பொண்ணு கொலை செய்யப்பட்டு இறந்துடுறாங்க. இந்த 8 வயசு பொண்ணு இருக்கு இல்லையா, இந்த பொண்ணுக்கு தான் இந்த 10 வயசு பொண்ணோட ஆர்கன்ஸை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. பண்ண அடுத்த நாளே இந்த பொண்ணோட கனவுல யாரோ கொல்ற மாதிரிலாம் கனவு வருதான். அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் என்னை புதைச்சாங்க, என்னை கொலை பண்ணவங்க இப்படி தான் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் இந்த பொண்ணு சில அடையாளங்கள் சொல்லுது. அண்ட் இதை வச்சு போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கொலை செஞ்ச ஆளை பிடிக்கிறாங்க. நம்ம ஊர்லனா என்ன சொல்லுவாங்க, பேய் வந்து உடம்புல இறங்கிருச்சு அப்படின்றதெல்லாம், ஸோ இதனால தான் இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுது அப்படின்றதெல்லாம் பயங்கரமாக பில்டப் பண்ணுவாங்க. பட் ஸ்டில் நம்மளுக்கு தெரியும், இந்த ஆன்ம உலக பதிவுகள்லாம் பார்த்துட்டு வரோம், இதெல்லாம் நடக்கும்ன்றது தெரியும். ஆனால் எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த லைட் எனர்ஜி, பயோஃபோட்டான்ஸ், ஸோ இது செயல்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றது தெரிய வருது. ஆன்மான்றது ஒரு ஒளி ரூபம் வாய்ந்ததுன்னு பார்த்தோமா? ஸோ இந்த கம்யூனிகேஷன் எப்போனாலும் இந்த லைட் மூலியமாக தான் நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் இப்படி தான் நம்ம மொத்த உடம்பும் ஒரு ஒளியினால் உருவாயிருக்குது. அப்போ நம்மளும் ஒரு ஒளி உடல் தானே. ஆனால் என்ன, நம்மளால் அதை உணர முடியல. இந்த ஞானிகளும் சித்தர்களும் அதை பக்குவப்படுத்தி வச்சு ஒரு தங்கம் போல் அதை மாற்றிருக்காங்க. ஸோ அதனால தான் அப்படி தக தக தகன்னு இருந்திருக்கு. இப்போ நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ரொம்ப ஓவர் ரியாக்ட் பண்ணாலோ இல்லை ரொம்ப கோவப்படுறது மூலியமாகவோ இல்லை ரொம்ப சோகமாகவோ இல்லை ரொம்ப அளவுக்கு மீறி சிரிக்காத அப்படின்னு சொல்கிறாங்களே, ஸோ இந்த தேவையில்லாத எண்ணங்கள், ஓவர் திங்கிங், ஸோ இது மூலியமாலாம் உள்ள அந்த அணுக்களில் இருந்து சக்தியை உறிஞ்சு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அப்போ நம்ம ஆர்கன்ஸோ இல்லை டிஷ்யூஸோ வேலை பார்க்க சரியான எனர்ஜி இருக்கிறதில்ல. ஏன்னா இந்த தேவையில்லாத செயல்களுக்கே எண்ணங்களுக்கே நம்ம எனர்ஜியெல்லாம் இந்த லைட் எனர்ஜியை அந்த அணுக்கள் மூலியமாக உறிஞ்சி எடுத்துறதில்ல. ஸோ இதை எவ்வளோ நேரத்துக்கு தான் நம்ம உடம்பு தாங்கும்? இது தொடர்ந்து இப்படியே நடந்துகிட்டு இருக்கும்போது சரியான இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகிறதில்ல. இதனால் கெமிக்கல் செக்ரீஷன் அடி வாங்குது. இதனால் ஆர்கன்ஸ் ஒழுங்காக வேலை பார்க்குறதில்ல.
நம்ம உடம்புல Mini Brains அப்படின்றது இருக்குன்றதை பார்த்தோம்ல. ஸோ இந்த மினி பிரெயின்ஸில் இருக்கிற சிக்னல்ஸ்லாம் வந்து ஒழுங்காக பாஸ் ஆகாமல் பிளாக்கேஜஸ், இந்த எனர்ஜிஸில் பிளாக்கேஜஸ்ன்றது ஏற்படுது. ஸோ இதனால் நம்ம பிரெயினும் அஃபெக்ட் ஆகுது, ஒழுங்காக வேலை பார்க்காம செயலிழந்து போகுது. ஸோ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு மாதிரி இருக்குல்ல, இதுக்கெல்லாம் வந்து இதை தான் காரணம். ஸோ இப்படி தான் நம்மளுக்கு கஷ்டன்றது வருது. இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. என்ன, நம்ம மனப்பக்குவம் அடைகிற வரைக்கும் meditation அப்படின்றத ஒரு வெப்பனாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த meditation பண்ணுறதுக்கு இந்த டாக்டரே வந்து ஒரு சிம்பிளான மெத்தட் ஒன்று சொல்கிறாரு. டெய்லியும் தூங்கும்போது தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி நல்லா கண்ணை மூடிட்டு முதுகு தண்டை நேராக நிமித்தி ஒரு ரெஸ்டிங் போஸ்டருக்கு போயிட்டு எதை பற்றியும் நினைக்காம அப்படியே ஒரு அரை மணி நேரமோ இல்லை 15 நிமிஷமோ எவ்வளோ நேரம் வேணாலும் அப்படியே உட்காந்துட்டு ஸோ அப்படியே படுத்துட்டா உங்களுக்கு அடுத்த நாள்ன்றது ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும். கண்ணை மூடினா 1008 யோசனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு அந்த யோசனைகள்ன்றது ஒரு கட்டத்தில் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒன்றும் இல்லைங்க, சும்மா கண்ணை மூடி ஒரு இடத்துல போய் உக்காந்தாலே இதுதான் meditation, வேறு எதுவுமே இல்லை. ஸோ நம்ம மனம் பக்குவம் அடைகிற வரைக்கும் இதை ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எல்லாருக்கும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸுன்றது கண்டிப்பாக இருக்கும். அண்ட் நம்மளை எதிர்பார்க்காமே ஒரு சில விஷயம் நடந்துருது. அதை நினச்சி எனக்கு இப்படி நடந்துருச்சே இல்லை அப்படி நடந்துருச்சே அப்படின்னு வருத்தமோ இல்லை கோபமோ படாமல், ஆமாம் இப்படி ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சா, ஆனால் கண்டிப்பாக அதை பற்றி தாட்ஸுன்றது வரதான் போகுது. ஆனால் அதை பற்றி ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாமல் சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த மனநிலை எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இதை வந்து நம்ம கேர்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த மனநிலைக்கு வந்துட்டா எது ஒன்றுமே உங்களுக்கு ஒரு பெரிய துன்பமாக தெரியாது. ஸோ இத்தனை வீடியோஸ் பார்த்துருக்கோம். இது மூலியமாக நம்ம வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கோம். அண்டு அடுத்த வீடியோவில் வேறு ஒரு இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.